ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
எல்லாம் வல்ல சண்முகனின் பேருதான் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெளிமல கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
தேன் இயல் சொற்கு பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. தேனியல் சொற்கணி மாதர் சேவைதனை கருதாதே யான் எனதற்றிடு போதும் யான் அறிதற்கருள்வாயே. வானவரு கரசான வாசவனுக்கு இனியோனே ஆனை முகற்கிளையோனே ஆறு முகப் பெருமாளே. யான் எனதற்றிடு போதம் யான் அறிதற்கருள்வாயே. ஆனை முகற்கிளையோனே ஆறு முகப் பெருமாளே ஆறு முகப் பெருமாளே ஆறு முக பெருமாளே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் 1029. தேனியல் சொற்கனிமாதர் பொது திருப்புகழ். தேனியல் சொற்கனிமாதர் தேனின் இனிமை சுவை தன்மை கொண்ட சொற்களை உடைய கனி கணிகை மாதர் பொதுமகளிருக்கு அல்லது சொற்கு அணி மாதர் சொல்லழகு உடைய பெண்களுக்கு சேவைதனி கருதாதே பணிவிடை செய்வதை சிந்தியாது நினைக்காமல் யான் எனது அற்றிடு போதம் யான் எனது என்னும் இரண்டு பாசங்களும் ஆசைகளும் அற்றிடு நீங்குகின்ற போதம் ஞானத்தை யான் அறிதற்கு அருள்வாயே நான் அறியும்படி அருள் புரிவாயாக. வானவருக்கு அரசான வாசவனுக்கு இனியோனே தேவர்களுக்கு அரசனான இந்திரனுக்கு இனிமை வாய்ந்தவனே இன்பம் தருபவனே ஆனைமுகற்கு இளையோனே ஆறுமுகப் பெருமாளே ஆனைமுகத்தை உடைய கணபதிக்கு தம்பியே ஆறுமுகப் பெருமாளே யான் எனது என்னும் இரண்டு பாசங்களும் நீங்குகின்ற ஞானத்தை நான் அறியும்படி அருள் புரிவாயாக. யான் எனது அற்றிடு போதும் யான் எனது அற்ற நிலையில்தான் உண்மை பொருளை காணலாகும். யான் எனது எனச் சருவும் ஈன சமயத்தவரும் யாரும் உணர்தற்கரிய நேர்மைக்காரனும் திருவேளைக்காரன் வகுப்பில் சொல்லுகிறார். யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டார் என்று யாவருக்கும் தோன்றது சத்தியம் என்கின்றார் கந்தர் அலங்காரத்திலே. யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோருக்கு உயர்ந்த உலகம் புகும் திருவள்ளுவர் கூறுகிறார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.